கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியை அவங்க அப்பா ராஜராஜனோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கும்பாபிஷேகத்துக்கு வந்து பாட்டியோட பரமேஸ்வரி ஊருக்கு வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. சம்மதிக்க வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம ரேவதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராஜாவும் பேசிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, ஆமாம் போன ட்ரிப் நம்ம திட்டம் போட்டபடியே வந்து நான் சம்மதிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து போய் நாடகம் ஆடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இது சரியாக வருமா அப்படின்னு வந்து இந்த பக்கம் மயில்கிட்ட வந்து கரெக்டாக கார்த்தி கேட்குறாப்புல. எல்லாம் சரியாக வரும், ஒரு வேளை அப்படி வந்து முடியாதுன்னு சொல்லிட்டா அப்புறம் அடுத்து என்னன்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து கீழே உட்காந்துட்டு இருக்கப்ப இந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் முன்னாடியே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்திகையும் மயிலும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மாப்பிள்ளை என்ன ஆச்சு, ஏன் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லை பக்கத்து ஊரில் வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது, அந்த கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நம்ம குடும்பத்தோடு போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் அதை போகக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல மயில். உடனே புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப பரமேஸ்வரி அவங்க ஊரில் இருக்காங்கல்ல, அந்த கும்பாபிஷேகம் கோயில் நடக்குதுல்ல, அதுக்காக தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னா. அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் ரெண்டு பேர் சொல்கிறதையும் நான் வந்து போகணும்னு சொல்கிறது சரி, போகக்கூடாதுன்னு சொல்கிறேன், இந்த பரமேஸ்வரி குடும்பத்தை சம்மந்தமாக பேச்சே எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி அதிரடியாக சொல்லிட்டு, மாப்பிள்ளை இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. என்ன ஆச்சுன்னு ராஜராஜன் வந்து கேட்குறப்ப இதுக்கு தான் நான் முதலையே சொன்னேன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, ஒரு முயற்சி செஞ்சு பார்க்குறது தானே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து நம்ம வந்து குடும்பத்தில் அப்பாக்காகவும் பாட்டிக்காகவும் எதுவுமே செஞ்சதில்லை, அப்பா வந்து பாவம் பார்க்கணுன்னு இத்தனை வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்களே, அப்போ நம்ம இதுக்கு ஏதாவது செஞ்சாகணும், அப்பாவோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது நம்ம மகளான நம்மளோட கடமையும் தானே அப்படின்னு ரேவதி வந்து அதிரடியாக ஒரு முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி அடிக்கடி கையில் வந்து ஒரு பொருளை தூக்கிட்டு வருவாங்களே, அதை எடுத்துகிட்டு வந்துட்டு கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அம்மா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ கேட்டாகணும். அப்பாவோட ஊருக்கு வந்து மொத்தம் நம்ம குடும்பமாக மொத்தமாக எல்லாரும் கிளம்பி போய் அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா நீ வந்து சொல்கிறதையே வந்து நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? இந்த ஒரு தடவை நான் சொல்கிறத கேளு. அப்பாவும் எத்தனை வருஷமாக 25 வருஷமாக இந்த மாதிரி வந்து தனியாகவே இருக்கார். அம்மா அவங்களும் வந்து அப்பா அம்மா கூட வந்து கூட இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்களா? நீ ஏன் அது உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப ரேவதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அதெல்லாம் வந்து என்ன வேணாலும் பேசிக்கலாம், நீ வந்து முதல்ல வந்து கையில் வச்சுருக்கிறத கொடு அப்படின்னு சொல்கிறப்ப முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கையில் எடுத்துக்கிட்டு ஹாலில் வந்து ஓடி வந்து நின்றுடுறாங்க. உடனே இந்த பக்கம் ரேவதியை வந்து என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்க ரேவதி, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு கேளு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜராஜன் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இப்போ வந்து நான் 1 2 3 எண்ணுவேன், அதுக்குள்ளே வந்து அம்மா நீ சம்மதிச்சே ஆகணும், இப்போ வந்து அப்பாவோட சரி நம்ம எல்லாரும் சேர்ந்து பாட்டியோட ஊர் பரமேஸ்வரி ஊருக்கு வந்து நம்ம குடும்பத்தோட கும்பாபிஷேகத்துக்கு போயே ஆகணும், இதில் வந்து நீ சம்மதம் சொல்லாமல் இருந்தேன்னா நான் உன் பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு என்னை பற்றி உனக்கு தெரியும்ல நல்லாவே அப்படின்னு ரேவதி வந்து அவங்க அம்மா வந்து சும்மா வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த ஏகம் கார்த்தியும் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப சரி ரேவதி வந்து சும்மா வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்கிறத விஷயத்தை வந்து கார்த்திக் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து பெருசாக கண்டுக்காத மாதிரி அமைதியாக இருக்காங்க. ரேவதியோட தங்கச்சி எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, என்ன ஆச்சு? துர்கா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் நிதானமாக இரு அப்படின்னு சொல்லி ராஜராஜனும் வந்து இங்கே பாரும்மா, நான் ஊருக்கே போகலைன்னாலும் பரவாயில்லம்மா, நீ வந்து இப்படி வந்து அவசரப்படாத, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பக்கம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு 1 2 3ன்னு எண்ணி முடிக்கிறாங்க. முடித்தோடனே இந்த பக்கம் சரி நான் சம்மதிக்கிறேன் ரேவதி, உனக்காக நம்ம எல்லாருமே குடும்பத்தோட பரமேஸ்வரி ஊருக்கு போய் அந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்கலாம், குடும்பத்தோட போருமா அப்படின்னு சொன்னோன்னே அப்பாடா இப்போயாவது என் பேச்சை வந்து புரிஞ்சுக்கிட்டு அப்பாக்காக ஒரு விஷயம் செஞ்சு எதுக்காகம்மா நீ அவசரப்பட்ட அப்படின்னு ராஜராஜன் வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் உடனே உனக்காக தான்ப்பா அப்படின்னோடனே கார்த்திக் வந்து இந்த பக்கம் வராங்க. நான் என்னை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை இல்லை அப்படின்னு ரேவதி வந்து கார்த்திகிட்ட கேட்குறப்ப சிரிக்கிறாங்க. அதோட முடியுது.